வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே, இன்றைக்கி அருமையான ஒரு வீடு தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக லொக்கேஷன் கும்பகோணம் மெயினான இடத்துல உள்ள income tax office back side C U B ஆப்போசிட்டில் தாங்க இருக்குது. ஃபஸ்ட்டு ஃப்ளோர் தாங்க வாடகைக்கு வந்திருக்குங்க. சூப்பர் வீடு, வாங்க பார்த்துடலாம். இதாங்க மெயின் என்ட்ரன்ஸு. மெயின் என்ட்ரன்ஸு டீக்வுட்டில் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோர் தான் ரெண்ட்டுக்கு இருக்குங்க. இது பெரிய ஹாலு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா டைனிங் ரூம். டைனிங் ரூமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஹாலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க பெட்ரூமை பார்த்துருவோம். பெட்ரூமு வித் கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. டபுள் சைடு விண்டோ இருக்குங்க. நல்ல ஏர் சர்க்குலேஷனோட வீடு சூப்பராக இருக்குது. With attach bathroom. ஆமாங்க, western western with attach bathroom. பாத்ரூம்லேயும் ஒரு எக்ஸாஸ் இது இருக்குங்க. ஆமாம், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. பேக் சைடு மேலே ஸ்லாப் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்கங்க. அப்புறம் ஹால் ஏரியா, இங்கே வந்து பால்கனி வந்துடுதுங்க. அப்படியே ஹால்லேருந்து ரைட் எடுத்தோடனே பால்கனி சூப்பராக இருக்குங்க. இங்கேருந்து மெயின் ரோடு பார்த்தா ரொம்ப அற்புதமாக இருக்கும். அது இந்த ரெய்னிங் சீசன்லாம் அருமையாக இருக்குங்க. வாங்க உள்ளே பார்த்துருவோம். ஹாலில் ஹால் நல்ல மாசான hall with dining hall also available. இங்கே ஒரு பால்கனி மாரி ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்கு சூப்பரான கிட்ஸ் இருந்தால் கிட்ஸ் விளையாடுறதுக்கு நல்ல ஒரு ஏரியாவும் இருக்குங்க. இங்கே ஒரு bedroom with attach bathroom also. இதுலேயும் விண்டோஸ் இருக்குங்க. வெஸ்டர்ன் தான் இதுவும். ரெண்டு ரூம்லேயும் ரெண்டு வெஸ்டர்ன் இருக்குங்க. ப்ளஸ் பெட்ரூமில் டோர் ஓப்பன் பண்ணோன்னே பால்கனி வந்துடுது. இங்கேயும் டீ கூட்டு பண்ணி கப்போர்டு ஒர்க்கெலாம் பண்ணியிருக்காங்க. கபோர்டும் அவைலபிளாக இருக்குது. ஏசி பாயிண்ட்டும் அவைலபிளாக இருக்குது. பால்கனி அருமையான ஒரு இதுங்க, சூப்பராக இருக்கும். பால்கனியில் நின்று பார்த்தா அவுட் சைடு ரெயின் டைம் செம்மையாக இருக்கும். அப்படியே நேராக கிச்சன் ஏரியாவை பார்த்துருவோம். இந்த ஏரியா வந்து டைனிங் ஹாலாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை இதுவும் ஒரு ஹாலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். மாசான ஹாலு. ஹேண்ட் வாஷ் கொடுத்துருக்காங்க தனியாக செப்பரேட்டாக. கிச்சன் வந்து நல்லா பெரிய கிச்சன் தாங்க. ப்ளஸ் கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. மேலே எக்ஸாஸ்ட் பாயிண்ட்டும் இருக்குங்க. Fan also available. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜுக்குன்னு சொல்லி தனியாக ஒரு ரூமே கொடுத்துருக்காங்க. கும்பகோணத்தில் அதிகமாக இப்போ பார்த்தீங்கன்னா பூஜை ரூம் உள்ள வீடு தான் கிடைக்க மாட்டேது. இந்த வீட்டில் பூஜை ரூம் மாசாக இருக்குங்க. மிகப்பெரிய பூஜை ரூமுங்க.
பூஜை ரூமும் பெருசு, சூப்பராக கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் இங்கே வந்து open terrace, full grill with கிரில்லோடு இருக்குது. இந்த பக்கம் காமன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. மொத்தம் மூணு டாய்லெட் இருக்குங்க. ரெண்டு வெஸ்டர்ன், ஒரு இந்தியன். யார் வேணுமோ சீக்கிரம் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். அஹ் நான் தான் உங்கள் கலக்கப்போவது யாரு வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா சக்ஸஸ் கார்த்திக் அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Friends, எல்லாரும் ஆ சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டியே. எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
சக்சஸ் கார்த்திக்குடைய யூடியூப் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதுல வருது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா?
ஓகே,
நான் சொல்றதோடு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
நான் இங்கிலீஷில் ஏதாவது சொல்லி ட்ரை பண்ணுறேன்.
ஆ
You have to support this program and and channel அது this very like. Ah ah.
ah Ah.